அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் 348. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய 348ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு இஸ்திஹபாபில் உஸ்லதி இந்த ஃபசாதின் நாசி வஸ்ஸமானி அவில் ஹௌஃபி மின் ஃபித்னத்தின் ஃபித்தீனி வவுகூஇன் ஃபீ ஹராமின் வஷுபஹாத்தின் வநஹவிஹா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய 348ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி பேச இருக்கிறோம். அந்த இரண்டு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது ஆடு மேய்த்த அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸினை நம்ம பேச இருக்கிறோம். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முறை தன்னுடைய சஹாபாக்களுக்கு சொன்னார்களாம், எந்த ஒரு நபியும் ஆடுகளை மேய்க்காமல் இருந்ததில்லை, ஆடுகளை மேய்த்தவர்களாகவே எல்லா நபிமார்களும் இருக்கின்றார்கள் என்று சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், நீங்களும் ஆடு மேய்ச்சிருக்கிறீங்களா யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆமாம், மக்கா வாசிகளுடைய ஆடுகளை சில வெள்ளி காசுகளை கொடுத்து அந்த கூலியின் பேரில் அந்த ஆடுகளை நான் மேய்த்துள்ளேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்களாம். இது முதல் ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸாக இருவரின் கூட்டம் சிறந்தது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ்.
இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு அருமையான சம்பவத்தை, ஒரு அருமையான செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு கற்பிக்கிறாங்க. இரண்டு நபர்களை பத்தி சொல்றாங்க. முதலாவது நபர் யாருன்னு சொன்னா, இந்த இரண்டு நபர்களும் இருக்கக்கூடிய கூட்டம் என்பது சிறந்த ஒரு கூட்டமாக இருக்கும். இந்த இரண்டு நபர்களையும் பெற்ற மக்கள் அவர்கள் சிறந்த மக்களாக இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் அதுதான் சிறந்த ஒரு விஷயம்தான், சிறந்த ஒரு விஷயமாக இந்த இரண்டு நபர்களும் திகழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்றாங்க. முதலாவது நபர் யாருன்னு சொன்னா, ஒருவர் தன்னுடைய குதிரையினுடைய கடிவாளத்தை அவர் தன்னுடைய கையில் தடுத்து வைத்திருக்கக்கூடியவராக இருப்பார். அப்போ எதற்காக தடுத்து வச்சிருக்கிறாரு? போருக்கு தயாராகக்கூடிய, அதாவது போருக்கு எந்த நிலையிலும் தயாராகக்கூடியவராக இருப்பார். குதிரை கடிவாளத்தை கையை பிடிச்சிட்டு இருக்காருன்னு என்ன அர்த்தம்? போர் வந்துருச்சுன்னா அடுத்த செகண்டே கிளம்பிடுவார். அந்த அளவிற்கு போருக்கு தயாராகக்கூடியவராக இருப்பார். சொல்றாங்க, அந்த போரினுடைய சத்தத்தையோ அல்லது திடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சத்தத்தையோ அவர் கேட்ட பொழுது அந்த குதிரையினுடைய முதுகின் மீது அவர் ஏறி பறக்கக்கூடியவராக இருப்பார். அதாவது அந்த குதிரையினுடைய முதுகின் மீது ஏறி அவர் பயணம் சென்று உடனே மேற்கொள்ளக்கூடியவராக இருப்பார். அந்த எதற்காக வேண்டி? மரணம் அடைவதற்கோ இல்ல அந்த போரில் கொல்லப்படுவதற்கோ இல்ல அந்த போரில் வெற்றி பெறுவதற்கோ அந்த போருக்கு உடனே செல்லக்கூடியவராக இருப்பார். புரியுதுங்களா? அப்போ அந்த குதிரையினுடைய கடிவாளத்தை கையில வச்சு எந்த டைமும் போருக்கு ரெடி, எப்ப வேண்டுமானாலும் என்னுடைய உயிரை மாய்ப்பதற்கு நான் தயார் என்று சொல்லி தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாமல் அவர் தன் போருக்கு தயாராக எப்பொழுதுமே தயாராகி கொண்டிருப்பாரே, அத்தகைய ஒரு நபர். அப்போ இந்த ஒரு நபர் இருக்கக்கூடிய கூட்டம் சிறந்த கூட்டம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது நபர் இருக்கிறார். அவர் எப்படின்னு சொன்னா, அவர் சில ஆடுகளை வச்சிருக்கிறார், ஒரு சில ஆடு கூட்டத்தை வச்சிருக்கிறார். அந்த கூட்டத்துல சில ஆடு தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆட்டை மலை உச்சிக்கு அவர் செல்றாரு. மலை உச்சியிலிருந்து ஒரு உச்சியிலேயோ இல்ல மலையினுடைய ஓடைகளிலிருந்து ஒரு ஓடைகளிலேயோ அந்த ஓடைக்கு அவர் சென்று அந்த ஆடுகளை மேய்த்து கொண்டு அவர் நல்லபடியாக தொழுகைகளை நிலைநாட்டுகிறார். எல்லா வக்தும் கரெக்டா தொழுகிறார். ஜக்காத்தை அவர் அதிகமாக கொடுக்கிறார். ஜக்காத்தை முழுவதுமாக அவர் நிறைவேற்றி வருகிறார். இன்னும் தன் மரணம் வரும் வரையிலும், தன்னுடைய மௌத்து வரும் வரையிலும் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருக்கிறார். அப்ப இத்தகைய ஒரு நபர், அப்ப இத்தகைய நபர் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் சிறந்த ஒரு கூட்டமாக இருக்கும். இப்படிப்பட்ட இருவரின் மூலமாக மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை என்பதுதான் அமையக்கூடியதாக இருக்கும். அம்மக்கள் இவர்கள் இருவரை பெற்றுக்கொண்டதன் காரணமாக அவர்கள் நலவிலேயே தான் அவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு தீங்குக்கும் அவங்க போக மாட்டாங்க. நலவான காரியத்திலேயே சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். அத்தகைய சிறப்புக்குரிய இரண்டு நபர்கள் தான் இந்த நபர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லித்தரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி இந்த ஒரு செய்தி தான்.
சரிங்களா? இப்ப இந்த இரண்டு ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் இந்த பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். இந்த ஹதீசுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கத்தை நம்ம இப்ப பார்த்தாச்சு. இப்ப இந்த ஹதீசுகளுக்கான விளக்கங்களையும் அர்த்தங்களையும் தர்ஜுமாக்களை எல்லாம் அந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நான்காவது ஹதீஸ், இன்னும் 600வது ஹதீஸ். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 600வது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது நான்காவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. சரிங்களா? இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, சையதுனா அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொட்டும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். கால, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மா பஅஸல்லாஹு நபியன், எந்த ஒரு நபியையும் அல்லாஹு தஆலா அனுப்பவில்லை, இல்லா ரஅல் கனம, ஆடுகளை மேய்த்தவர்களாகவே தவிர எந்த ஒரு நபியையும் அல்லாஹு தஆலா அனுப்பவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ எல்லா நபிமார்களும் இந்த உலகத்தில் என்னென்ன நபிமார்களாம் இறக்கப்பட்டார்களோ அந்த அனைத்து நபிமார்களும் ஆடு மேய்த்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செஞ்சு தராங்க. இப்ப எந்த ஒரு நபிமார்களும் ஆடு மேய்க்காமல் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டியது கிடையாது. அவர்கள் ஆடு மேய்த்தவர்களாகவே இருக்கிறார்கள் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இப்போ இந்த தலீலுல் ஃபாலிஹின் என்ற ஷரஹ் கிதாபுல ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. நபியின் சொன்னா பொதுவாக வெளிப்படையாக பார்க்கும் பொழுது வஹை பெற்ற எந்த நபரையும் அந்த நபி என்ற ஒரு வார்த்தையை குறிக்கலாம். இப்ப வஹை யாருக்கெல்லாம், அல்லாஹுடைய வஹை யாருக்கெல்லாம் இறங்கி இருக்குதோ அவங்க எல்லாருமே நபி தான். அப்படிப்பட்ட எல்லா நபிமார்களும் இதில் கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்றாங்க. ஆனால் சிலர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னன்னு சொன்னா, இங்கு நபி என்பது தூதர்கள் மாத்திரம், ரசூல்கள் மாத்திரம், அதாவது ரசூல்கள் இருப்பார்கள் இல்லையா, ரசூல்மார்கள், அந்த ரசூல்மார்களை மாத்திரம்தான் குறிக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்றாங்க. ஏன்னு சொன்னா இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஅஸல்லாஹு நபியன், அல்லாஹு தஆலா நபியை அனுப்பியிருக்கிறான். பஅஸ என்ற ஒரு வார்த்தை, அனுப்புதல் என்ற ஒரு வார்த்தை பொதுவாக இது தூதர்களை பற்றி பேசும்போது பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தை தான் அந்த பஅஸ என்ற ஒரு வார்த்தை. அதன் காரணமாக இது ரசூலை தான் குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று சிலர் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்ப ஆக மொத்தம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக சொல்லும் பொழுது நபின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த இடத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு நபிமார்களும் ஆடை மேய்த்தவர்களாகவே இல்லாமல் இல்லை, அப்ப ஆடை மேய்த்தவர்களாக தான் இருக்கிறார்கள் என்று இதில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார் இருந்து கொள்ளலாம்.
அப்போ அந்த ஆடு மேய்ப்பதற்கான காரணத்தை சொல்றாங்க. ரசூல்மார்கள் நபிமார்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் ஆடு மேய்ப்பதன் காரணம் என்னன்னு சொன்னா அது ஒரு பயிற்சி பெற வேண்டும் என்பதற்காக மாத்திரம்தான். அதாவது சொல்ல போனா ஆடுகளை மேய்ப்பது வழியாக அவர்கள் ஜனங்களை நடத்துவது, அவர்களிடம் பொறுமையுடன் நடப்பது, அவர்களின் பலவீனங்களை அறிந்து உதவுவது போன்ற பணிகளில் அவர்கள் பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப ஆடு மேய்ப்பதன் மூலமாக அவங்க சாதாரணமான மக்களாக பழகுவாங்க. மக்களோடு நல்ல ஒன்றாக ஒன்று நல்ல ஒட்டி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மக்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மக்களுடைய பலவீனங்களை புரிந்து கொண்டு மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாட்டம் கிடைக்கும். இப்போ பெரிய ஒரு அரசன், நான் நபி, என்ன யாரும் பார்க்க வரக்கூடாது, நான் பெரிய அரசன், என்ன யாரும் பார்ப்பதற்கு அனுமதி கிடையாதுப்பா, என்ன பார்க்கறதுக்கு பல அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு எல்லா நபிமார்களும் இந்த உலகத்துல சொல்லி இருந்தா மக்கள் அந்த நபிகளின் மீது, நபிமார்களின் மீது அவர்கள் பிரியம் கொண்டிருப்பார்களா? அந்த நபிமார்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை வழி நடத்தி இருப்பார்களா, வழிநடத்தப்பட்டிருப்பார்களா என்று சிந்திச்சு பார்த்தா அது நடக்கவே நடக்காது. ஒரு அரசன் சொன்னா அது வேற, அது ஒரு இடத்துல ஒதுங்கி இருக்கணும். ஒரு அரசனை பார்க்கணும்னு சொன்னா ரொம்ப கஷ்டம், அப்பாயின்மெண்ட் பல ஆர்டர்களை தாண்டி தான் போய் பார்க்கணும். ஆனா நபிமார்கள் அப்படி பழகியவர்கள் கிடையாது. ஆடு மேய்ப்பவர்களாக இருந்து மக்களோடு மக்களாக ஒன்றாக ஒன்றோடி ஒன்றா பழகி அப்படி ஒன்னோ அப்படி ஒற்றி உறவாடிய ஒருவர்களாக இருக்கிறார்கள் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக பதிவு செஞ்சு தராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்ன உடனே ஃபகால அஸ்ஹாபுஹு, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் தோழர்கள் கேட்டார்கள், வ அன்த, நீங்களுமா யா ரசூலல்லாஹ், நீங்களும் ஆடு மேய்த்திருக்கின்றீர்களா யா ரசூலல்லாஹ், நீங்களும் அதில் கட்டுப்பட்டவர்களாக தான் கேட்ட பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம், ஆமாம், குந்து, நான் ஆகியிருந்தேன், அர்ஆஹா, அந்த ஆடுகளை மேய்ப்பவனாக நான் ஆகியிருந்தேன், அலா கராரீத், கராரீத்துன்னு சொன்னா ஒரு கருத்து, ரெண்டு கருத்து போடுறாங்க. ஒரு கருத்துன்னு சொன்னா ஒரு கிராத், கிராத்தினுடைய பன்மை தான் கராரீத்து. கிராத்துன்னு சொன்னா தங்கம் அல்லது வெள்ளி நாணயத்தினுடைய ஒரு சிறு பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப அதுதான் கிராத்து. கராரீத்துனா சில தங்க காசுகள், சில வெள்ளி நாணயங்கள் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்றாங்க. இன்னும் இப்னு ஜௌசி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை ஆதரிக்கக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, கராரீத் என்பது மக்காவில் இருந்த ஒரு இடத்தினுடைய பெயர் என்று இப்னு ஜௌசி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் சில நபர்களும் இதை கூறி காட்டுகிறார்கள். ஆனா பலர் ஆதரிக்கக்கூடிய கருத்து முதல் கருத்து தான். இது பண அளவை குறிக்கக்கூடிய ஒரு தொகை அறிவை குறிக்கக்கூடிய ஒன்றுதான் கராரீத் என்பதனை இதை கூறுகிறார்கள். ஏன்னு சொன்னா மக்காவில் அப்படிப்பட்ட இடம் என்பதே அறியப்படவில்லை. கராரீத் என்ற ஒரு இடமே மக்காவில் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால இது பணத்தை தான் குறிக்கக்கூடியதாக இருக்கும். கராரீத் என்பது அந்த ஒரு அர்த்தம் தான்.
என்று பலர் ஆதரிக்கக்கூடிய கருத்தாக இந்த கருத்து என்பது இருக்கிறது. அப்ப அந்த கருத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ சில வெள்ளி நாணயத்தின் பதிலாகவோ இல்லை தங்க நாணயத்தின் பதிலாகவோ அந்த தங்க நாணயத்தின் வெள்ளி நாணயத்தின் மூலமாக நான் ஆடுகளை மேய்ப்பவனாக நான் இருந்தேன். லிஅஹ்லி மக்கத்த, மக்காவாசிகளுக்குரிய அந்த ஆடுகளை. அப்ப மக்காவாசிகளை சில ஆடுகள் இருந்துச்சு, அந்த ஆடுகளை அந்த மக்காவாசிகளுக்கு சில வெள்ளி நாணயத்தையோ தங்க நாணயத்தை நான் கொடுத்து அதற்கு பகரமாக அந்த ஆடுகளை வாங்கி அதன் மூலமாக நான் மேய்க்கக்கூடியவனாக நான் இருந்தேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ பாபுல் இஜாரா என்ற அந்த பாபில் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த ஹதீஸினை பதிவு செய்தார்கள் என்பதனை நமக்கு ஷரஹ்ல சொல்றாங்க, விளக்கத்துல சொல்றாங்க. இன்னும் இப்னு மாஜா ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோராலும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாகவும் இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு அருமையாக கற்றுத் தருகிறார்கள். இதுதான் 600வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது எந்த நபிமார்களும், அதாவது எந்த ஒரு நபிமார்களும் ஆடு மேய்ப்பவர்கள் மேய்க்காதவர்களாக கிடையாது. எல்லாருமே ஆடு மேய்த்து தான் வந்திருக்கிறார்கள். நானும் ஆடுகளை மேய்த்திருக்கின்றேன் என்று சொல்ல காரணம் என்னன்னு சொன்னா,
மக்களை விட்டு ஒதுங்குவதற்காக ஆடுகளை மேயுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு முந்தைய ஹதீஸில் நமக்கு சொல்லி தந்தாங்க. அப்போ அந்த ஹதீஸிற்கு தோதுவாக, அதே கருத்திற்கு தோதுவாக தான் இந்த ஹதீஸும் கொண்டு வரப்படுது. சரிங்களா? இப்போ இப்படி பார்க்கும் பொழுது இது ஆடுகளை மேய்ப்பது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஒரு சுன்னத்தான நடைமுறையாக இருக்கின்றது. அதனால் இந்த காரியத்தை நாம செய்ய வேண்டும்.
இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்தபடியாக ஐந்தாவது ஹதீஸ், இன்னும் 601வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன்ஹு, இந்த ஹூடைய லமீரு இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாகவே இந்த ஹதீஸும் அமையக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்க, அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொட்டும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். அன்னஹு, நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாக அவர்கள் கால, அவர்கள் சொன்னார்கள், மின் கைரி மஆஷின் நாசி லஹும், மக்களுடைய வாழ்வாதாரத்தில் அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும், சிறந்தவற்றிலிருந்தும் உள்ளது ரஜுலுன், ஒரு மனிதர். அதாவது மக்களுடைய என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வின் பாதையில் அது அப்படி கிடையாது. அப்போ மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்கள் வாழ்க்கையில் எவ்வளவு சிறந்த காரியம் இருக்கும், அந்த சிறந்த காரியத்திலேயே மிக சிறந்த காரியம் எதுன்னு சொன்னா, அதாவது உலகில் மனிதன் வாழும் முறைகளில் மிகச் சிறந்தது எது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அப்படி மக்களுடைய வாழ்வாதாரத்தில் அமையக்கூடிய சிறந்த காரியத்தில் ஒன்று ரஜுலுன், ஒரு மனிதர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ எத்தகைய ஒரு மனிதர் சொல்றாங்க பாருங்க, மும்சிக்கும் தடுத்து வைப்பவராக இருப்பார், தடுக்கக்கூடியவராக இருப்பார். ஐனான ஃபரசிஹி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் தன்னுடைய குதிரையினுடைய கடிவாளத்தை தடுத்து வைத்திருக்கக்கூடியவராக இருப்பார். அப்ப இந்த இடத்துல தடுத்து வைக்கிறேன்னு சொல்றதை விட பிடித்து வைக்கிறேன்னு சொன்னா பொருத்தமாக இருக்கும். கடிவாளத்தை பிடித்து இருக்கக்கூடியவராக இருப்பார். இப்ப இதன் மூலமாக சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன ஷரஹ்ல சொல்றாங்க, அல்லாஹ்வின் பாதையில் போருக்காக தனது குதிரையின் கட்டுப்பாட்டை கடிவாளத்தை பிடித்து கொண்டிருக்கும் ஒரு மனிதர். அதாவது அவர் எப்போதும் ஜிஹாத் செய்வதற்கு, காபிர்களிடம் போராடுவதற்கு தயாராக இருப்பவராக இருக்கிறார். ஒருத்தர் கடிவாளத்தை பிடிச்சி ரெடியா இருக்காருன்னு சொன்னா எப்ப போர் வந்தாலும் உடனே தன்னுடைய குதிரையை எடுத்துக்கொண்டு போயிடுவார். அல்லாஹுடைய பாதையில ஜிஹாதை குறிக்கக்கூடியதாக இருக்கு. போருக்காக வேண்டி அந்த குதிரையுடைய கடிவாளத்தை பிடித்து எப்பொழுதும் தயாராகக்கூடிய ஒருவராக இருப்பார். அவர் யத்தீரு அலா மத்னிஹி, மத்னிஹின்னு சொன்னா அந்த குதிரையினுடைய லஹுரு, அதாவது முதுகு, அந்த குதிரையுடைய முதுகின் மீது அவர் பறந்து செல்வார். யத்தீருன்னு சொன்னா பறக்குதல் என்ற அர்த்தம். அப்ப இந்த இடத்துல யுஸ்ரியா என்ற அர்த்தம் கொடுக்கலாம், விரைந்து செல்வார். அப்போ விரைந்து செல்றதுன்னா பொதுவாக நம்ம தமிழ்லயே சொல்லுவோமா இருக்கும், சொல்லுவோமா இல்லையா, இவன் என்னப்பா இப்படி பறந்து போறான், இவன் எதுக்குப்பா இப்படி பறக்கிறான்னு சொல்லுவோம். பறக்கிறான்னு என்ன அர்த்தம்? உண்மையிலேயே வானத்துல பறக்கிறான்னு அர்த்தம் கிடையாது. என்ன இவ்வளவு அவசரம் வர்றான், என்ன இவ்வளவு சீக்கிரம் போறான்னு அர்த்தம். அப்படிப்பட்டவர் அர்த்தத்துக்காக எத்தீரு என்ற வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபயோகிக்கின்றார்கள். அப்போ அவன் அந்த குதிரையுடைய முதுகில் அவன் பறந்து செல்வான். எப்போ பறந்து செல்வான்? குல்லமா சமிஅ, அவன் ஒவ்வொரு முறையிலும் அவன் கேட்கும் பொழுது, ஹை அத்தன் ஹை அத்தன் அவு ஃபஸஅத்தன், ஹை அத்தன் ஃபஸஅத்தன் சொன்னா போர் சத்தம். இது ரெண்டுத்திற்குமே கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் தான். போருடைய அந்த புறப்பாடு, போருடைய அந்த சட்டம், திடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அழைப்பு அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம். போர் புரிஞ்சு ஒரு கூட்டம், மிகப்பெரிய ஒரு கூட்டம் போருக்கு வருதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த கூட்டம் எப்ப ஒரு சத்தத்தை உண்டாக்கக்கூடிய, எத்தகைய ஒரு கூச்சலை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கூச்சத்தை, அப்படிப்பட்ட ஒரு கூச்சலை அவன் கேட்கும் பொழுதெல்லாம் அவன் அந்த குதிரையினுடைய முதுகின் மீது அவன் ஏறி செல்வான். இன்னும் சொல்றாங்க, துவாரா அலைஹி, இன்னும் அந்த குதிரையின் மீது அவன் பறந்து விடுவான், அதாவது விரைந்து சென்று விடுவான். எதற்காக? எப்தகில் கத்ல, சாவுவதை, அதாவது சாவுவதுனா தான் தன்னுடைய உயிர் கைப்பற்றுவதை, தன்னுடைய கொலை செய்யப்படுவதுன்னு வச்சுக்கலாம். அப்போ கத்தலன்னு சொன்னா அப்போ கொலை செய்யப்படுவது, இப்போ கொலை செய்யறதுக்கும் கத்தலு தான், கொலை செய்யப்படுவதுக்கும் கத்தலு தான், ரெண்டுத்துக்கும் ஒரே மஸ்தர் தான். அப்போ இதுல கொலை செய்யப்படுவது என்ற அர்த்தம் எடுத்துக்கலாம். தான் கொல்லப்படுவதை ஆசை கொள்ளும் விதமாக அந்த குதிரையின் மீது அவன் ஏறி செல்வான், விரைந்து செல்வான். அவில் மௌத்த, அல்லது மரணத்தை அவன் அடைந்து கொள்வதற்காக, மரணத்தை அவன் அடைந்து கொள்வதற்காக ஆசை கொள்வதற்காக, மலன்னஹு, அந்த மரணத்தினுடைய அந்த இடங்களை. அப்ப மலன்னன்னு சொன்னா அந்த மரணத்திற்கு தோதுவான இடம், அதாவது அதனை பெறலாம் என கருதப்படும் இடங்களுக்கு செல்லலாம், செல்வார் என்று சொல்றாங்க. அப்ப எதனை? அந்த மரணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடம். அப்போ ஒரு போர்க்களம் சொல்லலாம். மதன்னஹுனா போர்க்களம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப அந்த போர்க்களத்திற்கு மரணத்தை ஆசை கொள்ளக்கூடியவராகவோ அல்லது தான் கொல்லப்படுவதை ஆசை கொள்ளக்கூடியவராகவோ அவர் அந்த குதிரையின் மீது ஏறி அவர் விரைந்து செல்லக்கூடியவராக இருப்பார். அத்தகைய ஒரு போராளி, அத்தகைய ஒரு போர் செய்யக்கூடிய, அத்தகைய தயாரோடு இருக்கக்கூடிய ஒரு நபர், அத்தகைய ஒரு நபர் அந்த மக்களுடைய வாழ்க்கையில் மிக சிறந்த ஒன்றில் ஒருவராக இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அப்ப இது ஒரு நபர், இப்படி ஒரு நபரை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இதனுடைய பொருள் என்ன விளங்குதுங்களா? அவருக்கு ஷஹாதத், அதாவது மரணத்தை அல்லாஹ்வின் பாதையில் அடைதல் என்ற பேராசை உள்ளது. அவருக்கு உலக ஆசைகள் கிடையாது. அவர் நோக்கம் என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வார்த்தையை உயர்த்துதல். அல்லாஹ் ஒரு போர் செய்யணும் ஒரு இது வந்துருச்சுன்னு சொன்னா, அப்போ போர் செய்யணும் ஒரு சூழல் ஏற்படுன்னு சொன்னா உடனே கிளம்பி போயிடக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ்வுடைய அந்த பாதைக்காக தன்னுடைய உயிரை கூட மாய்த்து கொள்ளக்கூடியவராக இருப்பார். அத்தகைய ஒரு நபர் இருக்கக்கூடிய கூட்டம் சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொல்றாங்க, அல்லது ரஜுலுன், ஒரு மனிதர், ஃபீ குனைமத்தின், ஒரு ஆடு கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்போ குனைமத்து, அப்போ கணமனுடைய சிறுமைதான் குனைமத்து, தசுகைர்.
அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னா சிறிய ஆட்டு மந்தை. அப்போ சிறிய ஆட்டு மந்தையில் இருக்கும் ஒரு மனிதர்.
அவர் எத்தகையவராக இருக்கிறார்? ஃபீ ரஅசி ஷஅஃபத்தின் மின் ஹாதிஹி ஷஅஃபி,
இந்த மலை மேற்பகுதியிலிருந்தும் ஒரு மேற்பகுதியின் உச்சியில் ஒரு சிறிய ஆட்டு மந்தையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்.
அப்போ ரொம்ப உச்சி, மலையினுடைய ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு இடம், அப்படிப்பட்ட ஒரு இடம், மக்கள் வசிக்காத ஒரு இடம், அந்த வசிக்காத இடத்தில் சிறிய ஆட்டுக்கூட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபர். அல்லது பத்னி வாதின் மின் ஹாதிஹில் அவுதியத்தி, இந்த ஓடைகளிலிருந்தும் ஒரு ஓடையினுடைய தாழ் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். பத்தனு சொன்னா தாழ் பகுதி, தாழ்மையான பகுதி என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அந்த தாழ்மையான பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அப்படிப்பட்ட, அப்போ மலையினுடைய உச்சில இருக்கக்கூடிய ஒரு நபர், அல்லது மலையினுடைய ஒரு வாதுன்னு சொன்னா பள்ளத்தாக்கு, வாதுன்னு சொன்னா பள்ளத்தாக்குன்னு எடுத்துக்கலாம், ஓடன்னு எடுத்துக்கலாம். அப்ப அந்த மலையினுடைய ஓடைகளில் இருந்தோ பள்ளத்தாக்குல இருந்தோ ஒரு பள்ளத்தாக்குல, பள்ளத்தாக்கினுடைய அடிவாரத்துல தாழ்மையான பகுதியில அந்த ஆட்டை மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் எத்தகையவராக இருக்கிறார்? யுகைமு ஸலாத்த, தொழுகையை அவர் நிலைநாட்டுகிறார், முறையாக தொழுகையை பேணக்கூடியவராக இருக்கிறார். வயுத்தி ஜகாத்தை, இன்னும் ஜகாத்தையும் அவர் நிறைவேற்றுகிறார். ஜகாத்தையும் கரெக்டா கொடுக்கிறார். மேல இருக்கிறதுனால தொழுவாம ஒன்றும் கிடையாது, ஆடு மேய்ச்சிட்டு மட்டும் கிடையாது, தொழுகையும் கரெக்டா நிறைவேற்றுறாரு, கடமையான தொழுகையை நிறைவேற்றுறார், கடமையான ஜகாத்துகளையும் நிறைவேற்றுகிறார். இன்னும் வயஅபுது ரப்பஹு, இன்னும் தன்னுடைய இரட்சகனை அவர் வணங்குகிறார். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் யஅத்தியஹுல் யகீனு, மரணம் என்பது அவரை வந்து அடையும் வரையிலும் அவர் தன்னுடைய இரட்சகனை வணங்கக்கூடியவராக இருக்கிறார். இப்ப யகீன்னு சொன்னா இந்த இடத்துல மரணம், மௌத்தை குறிக்கின்றது. அப்ப மௌத் அவர் வர வரைக்கும் அவர் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நபர் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் சிறந்த கூட்டம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்றாங்க பாருங்க, லைஸ மினன் நாசி, அவர் மக்களிலிருந்தும் உள்ளவராக இல்லை. மக்களிலிருந்தும் உள்ளவராக இல்லைன்னு சொன்னா அவர் மக்களோடு வசிக்கிறாரா? கிடையாது, மக்களை விட்டும் தனித்து வாழக்கூடியவராக இருக்கிறாரு. இல்லா ஃபி கைரின், நலவான விஷயத்திலேயே தவிர அவர் மக்களிலிருந்தும் உள்ளவராக கிடையாது. மக்களிலிருந்து இல்லாம இருக்கிறார் எப்படி? ஆனா மக்களுக்கு அவரின் மூலமாக சிறப்பு மாத்திரம்தான், நலவு மாத்திரம்தான் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவர் மக்களிடமிருந்து விலகி இருப்பவர். ஆனால் அவருக்கு மக்களுடன் தொடர்பு இருந்தால் அது நன்மைகள் தான் இருக்கும். மக்களோட தொடர்பு இல்லைதான், அப்படி தொடர்பு இருந்துச்சு சொன்னா அந்த தொடர்பு என்பது மிக நன்மையானதாக சிறப்புக்குரிய ஒன்றாக தான் அது இருக்கும் என்பதை கற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள். இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தை, அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை நமக்கு கீழே சொல்றாங்க பாருங்க. யத்தீரு, யத்தீரு என்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஐ அதாவது யுஸ்ரிஉ, விரைந்து செல்வான் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். வ மத்னுஹு, அதனுடைய மத்துன், அந்த குதிரையினுடைய மத்துன் அப்படின்னா வஹுருஹு, அந்த குதிரையினுடைய முதுகு என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். வல் ஹை அத்து, ஹை அத்து, ஹை அத்துன்னு சொன்னா அஸ்ஸௌத்து, ஒரு சப்தம், லில் ஹர்பி, போருக்கான ஒரு சப்தம். அப்போ போர் செய்வதற்கான சப்தம் இருக்குமா இல்லையா, அதுதான் ஹை அத் என்று சொல்றாங்க. வல் ஃபஸஅத்து, இன்னும் ஃபஸஅத் என்ற வார்த்தையாகிறது நஹவுஹு, அந்த போருக்கான சப்தத்தை போல இருக்கக்கூடிய ஒரு சப்தம் தான் ஃபஸஅத் என்று சொல்றாங்க. இப்ப ரெண்டுமே போர் முழக்கம், போருடைய அந்த அழைப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, வ மலான்னு ஷைஇ, ஒரு ஷையினுடைய மலான், மலான்னு சொன்னா அல் மவாதி, இடங்கள், அல்லத்தி எத்தகைய இடம், யுதன்னு எதிர்பார்க்கப்படும், உஜூதுஹு ஃபீஹா, அந்த இடத்திலே ஆகுவது என்பது எதிர்பார்க்கப்படும், அப்படிப்பட்ட ஒரு இடம், அப்படிப்பட்ட இடங்கள், அத்தகையதான் மலான் என்று சொல்றாங்க. அப்போ என்னது மேல சொன்னோம், மல்லன்னஹுன்னு போட்டாங்க. எப்படி? அவில் மௌத்த மல்லன்னஹு, மரணத்தை எதிர்பார்ப்பான், எதிர்கொள்வான். மல்லன்னஹு அல்லது அந்த மரணத்திற்கான அந்த இடத்தை, அதாவது போர் செய்யக்கூடிய அந்த போர்க்களம் என்று அர்த்தம் நம்ம வச்சுக்கிட்டோம். அந்த அர்த்தம் கூட இங்க கொடுக்கலாம். அப்போ அந்த மரணம் நிகழ்வதை எதிர்பார்க்கப்படக்கூடிய இடமாக தான் அந்த போர்க்களம் இருக்கின்றது. தான் கொல்லப்படுவதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக தான் அந்த இடம் இருக்கின்றது என்ற அர்த்தத்தின் மூலமாக இப்படி ஒரு அர்த்தத்தை நம்ம கொடுத்துக்கலாம். அந்த அர்த்தத்துக்கு அது வரும்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ஒரு குனைமத்து, குனைமத் என்றதாகிறது பிலன்னில் கைனி, கைனுக்கு லம்மு செய்வது கொண்டு குனைமத்துன்னு வாசிக்கணும். தஸ்கீரில் கனமி, கனி கனமனுடைய தஸ்கீராக சிறுமையாக இது இருக்கின்றது. அவன் ஆடு, குனைமத்துனா
சிறிய ஆட்டு மந்தை
என்று எடுத்துக்கொள்ளலாம். வஷஅஃபத்து, இன்னும் ஷஅஃபத் என்ற வார்த்தையாகிறது. பிஃபத்தஹ ஷீனி வல் ஐனி, ஐனிற்கும் ஷீனிற்கும் ஃபத்தஹ செய்வது கொண்டு வாசிக்கணும் ஷஅஃபத் என்பதாக. ஹிய அதுவாகிறது. அலல் ஜபலி, மலையினுடைய உயர்ந்த இடம், மலையினுடைய உச்சி என்ற அர்த்தத்திற்கு ஷஅஃபத் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதனை நமக்கு அருமையாக சொல்லித் தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நபர்களை பத்தி சொன்னாங்க. அந்த இரண்டு நபர்கள்ல இரண்டாவது நபர் இருக்கிறாங்க. அந்த இரண்டாவது நபர் எப்படிப்பட்டவர்? ஒரு மலையினுடைய உச்சியிலேயோ இல்லை மலையினுடைய ஓடைகளிலிருந்து ஒரு ஓடையிலேயோ அவர் வாழக்கூடியவராக இருப்பார். நல்ல தொழுதுகிட்டு ஜக்காத்தை கொடுத்துட்டு அல்லாஹ்வை வழிபட்டு கொண்டு அவர் வாழக்கூடியவராக இருப்பாரே. அத்தகைய ஒரு நபர் இருக்கக்கூடிய கூட்டம் சிறந்த கூட்டம் என்று சொன்னார்கள். அப்போ இதுல என்ன குறிக்கிறாங்க? இதுல ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ரஅசி ஷாஃபத் என்பதற்கு நம்ம வார்த்தை பார்த்தோம். இந்த ரஅசி ஷாஃபத், ஷாஃபத்னு சொன்னாலே உச்சி தான். அந்த உச்சியினுடைய தலன்னு சொன்னா அப்ப எவ்வளவு உச்சா இருக்கும்? அந்த உச்சியில மக்கள் வசிக்க முடியாத ஒரு இடம். இப்ப மக்கள் வாழாத, மக்களுடைய அந்த நடமாட்டங்கள் இல்லாத ஒரு இடம். அதாவது தனிமையில் வாழக்கூடிய ஒரு நபர். அப்படி தனிமையாக தன்னுடைய ஆட்டுக்கூட்டத்தோடு வாழக்கூடிய ஒரு நபர் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் சிறந்த கூட்டம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த பாடத்தில் வரக்கூடிய ஹதீசுகளும் தனிமையை பற்றி பேசக்கூடிய, தனிமையினுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய ஹதீசுகளாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த பாடத்தில் இந்த 600வது ஹதீஸ், 601வது ஹதீஸ் என்ற இந்த இரண்டு ஹதீசுகளை பற்றிய செய்திகளை முழுமையாக பார்த்து இந்த பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனில் பதிவு செய்யப்படக்கூடிய 70வது பாடம், இந்த 70வது பாடத்தை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.